என்னென்னா வைஃபை எடுக்கணும். வைஃபை எடுக்காமல் டேட்டாவில் போட்டோன்னே ஒரு மாதிரி போயிடுச்சு, மாதிரி போயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. இருங்க, நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு வரேன். சரியா இல்லையா? சரியா இல்லையா? ஓகே, நம்ம ஷேர் பண்ணாதான் நிறைய பேர் வருவாங்க பார்க்குறதுக்கு. என்னடா இவன் பேசிக்கிட்டு இருக்கான் நைட்டில் உட்காந்து. முடிஞ்சது. நம்ம இப்போ இப்போ கதை பேசுவோம், கதை போடுவோம். சரியா இல்லையா? வெளியில் போயிடுவோம். வர்றவங்க வரட்டும், பார்க்குறவங்க பார்க்கட்டும், கேட்குறவங்க கேட்கட்டும். சும்மா கதையாக படிப்போம். சரியா இல்லையா? கடுப்பாக இருக்குது. ஒரு சின்ன லைவை போட்டு போவோன்னு தான் வந்தேன். நம்ம தன்னம்பிக்கைகள் கதைகள் தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ பேச போகிறோம். அதில் உள்ளதையே அப்படி படிச்சு விட்டோம்னா ஒன்றுமே இருக்காது. தத்துவ கதைகள். தன்னம்பிக்கையில் இருபத்தி நாலு கதை தான் இருக்குது. அதனால் நம்ம கதையை பார்ப்போம். இந்த கதையை கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது, இருந்தாலும் ஒரு மறுபடியும் பேசுவோம். கரெக்டாக இருக்கா? குரல் தெளிவாக இருக்கா?
அவன் ஒரு வியாபாரி. எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வரவேண்டும் என்று ஆசைப்பட்டான். சரியா இல்லையா? ஆசைப்பட்டான். ஆனால் சரியாக திட்டமிட்டு செயல்படாததால் அவன் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது. மிகுந்த கவலையில் ஆழ்ந்த அவன் வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருந்த ஆற்றங்கரைக்கு போனான். அங்கே மெல்லிய நிலா வெளிச்சத்தில் ஆற்று மணலில் அமர்ந்து நினைவுகளை ஓட்டினான். வியாபாரத்தில் தோற்றுப்போன அவலம் அவனை ஆழ்த்தியது. பங்குதாரர்கள் எப்படியெல்லாம் தனக்கு துரோகம் செய்தார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்று எண்ணி எண்ணி வேதனையில் மூழ்கினான். தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோம் போன்ற எதிர்கால கவலைகள் வேறு ஒருபுறம் எழுந்து அடங்கின. இந்த சிந்தனையிலேயே அவன் கை அவனை அறியாமல் ஆற்று மணலை துளாவி துளாவி கொண்டிருந்தது. கைக்கு தட்டுப்பட்ட சிறு சிறு கற்களை எடுத்து ஆற்றில் வீசிய வண்ணம் இருந்தான். இப்படியாக அவன் ஆற்று அன்று இரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்திருந்தான். பொழுது விடிய ஆரம்பித்தது. வெளிச்சம் பரவியது. ஆற்றிலே வீசுவதற்கு அவனை சுற்றி இருந்த கற்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன. அவன் தன் கையில் இருந்த கடைசி கல்லை பார்த்தான். பிரமித்து விட்டான். காரணம், அது சாதாரண கூழாங்கல் இல்லை, விலை உயர்ந்த வைரக்கல். யாரோ கொள்ளையர்கள் தாங்கள் கொள்ளையடித்து வந்த வைரக்கற்களை ஆற்றங்கரையிலே தவற விட்டுவிட்டு ஓடி ஓடியிருக்கிறார்கள். அவற்றைத்தான் அவன் இருட்டில் என்னதென்று தெரி அறியாமல் எடுத்து வீசியிருக்கிறான். ஒரு வகையில் பார்த்தால் நம்மில் பலர் அந்த வியாபாரி மாதிரிதான். கடந்த காலம் மற்றும் எதிர்கால நினைவுகளின் மீ கண் அரிக்குது. ரொம்ப நேரமாக அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கண் மறுபடியும் மறுபடியும் அப்படியே தான் இருக்கு. ஒரு வகையில் பார்த்தால் நம்மில் பலர் அந்த வியாபாரி மாதிரி தான். கடந்த காலம் மற்றும் எதிர்கால நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் என்கிற வைரக்கற்களை வீணடித்து கொண்டு இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் விஷயம். அது வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த கதையும் படிச்சிட்டோம்.
துளையிட்ட ப பட்டாசு, துளையிட்ட காசாம். என்ன கதைன்னு பார்ப்போம். அவன் மிகவும் ஏழை. தன் குறைந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்தினான். ஒரு நாள் தெருவில் பழங்கால காசு ஒன்று கிடைத்தது. அந்த காசின் நடுவில் துளை இருந்தது. துளையிட்ட காசு கிடைப்பது அதிர்ஷ்டம் என்று ஒரு நம்பிக்கை. அதனால் அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும், பணக்காரனாகி விடுவேன் என்று நினைத்திருந்தான். அந்த காசை தன் கோட்டு பையில் போட்டு கொண்டான். அன்று அவனுக்கு மற்ற நாளை விட அதிக வருமானம் கிடைத்தது. எல்லாம் காசு கிடைத்த நேரம் என நினைத்தான். அன்றிலிருந்து அவன் தினமும் கோட்டுப்பையில் இருக்கும் காசை தொட்டு பார்த்து கொள்வான். வெளியே எடுக்க மாட்டான். சில ஆண்டுகளில் பணம், பதவி அனைத்தும் வந்து சேர்ந்தன. பல வருடங்களுக்கு பின் ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் போல் உள்ளது என்றாவது கோட்டுப்பையில் இருந்தது எடுத்தவனுக்கு அதிர்ச்சி. எப்படி இது புரியலையே. சில ஆண்டுகளில் பணம், பதவி அனைத்தும் வந்து சேர்ந்தன. பல வருடங்களுக்கு பின் ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் போல் உள்ளது என்றவாறு கோட்டுப்பையில் இருந்து எடுத்தவனுக்கு அதிர்ச்சி. அந்த காசில் துளையே இல்லை. என்ன ஆயிற்று என்று குழப்பத்துடன் பார்த்தான். அவன் மனைவி சொன்னாள், என்னை மன்னியுங்கள், உங்கள் கோட்டு தூசியாக இருக்கிறதே என்று வெளியே உதறினேன். காசு தெருவில் விழுந்து விட்டது. எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லை. நான் தான் வேறு காசை போட்டு வைத்தேன் என்றாள். இது எப்போது நடந்தது என்று கேட்பான் என்று கேட்டான். அந்த காசு கிடைத்த மறுநாளே என்றாள். அவன் அமைதியாக சிந்தித்தான். உண்மையில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, என்னுடைய நம்பிக்கைத்தான் என நினைத்தான். முன்பை விட உற்சாகத்துடன் தனது பணியை தொடர்ந்தான். இது என்ன தெரியுது? முயற்சி பண்ணி நம்ம உழைக்கணும், சரியா இல்லையா? அந்த காசை இது பண்ணிக்கிட்டு அந்த காசுனால தான் வருது, அதனால இதனால வருதுலாம் சொல்லக்கூடாது. சரியான கதை. அல்லா அல்லா.
தேவதை காட்டிய வழி அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ஒரு அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களும் குருடாகி விடுகிறது. அதை குணப்படுத்த மலை உச்சியில் உள்ள சஞ்சீவ மலையில் உள்ள மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால்தான் முடியும் முடியும். அதற்கு மலையடிவாரத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் முடியும். அந்த அரசனுக்கு மூன்று குமாரர்கள். அதில் முதலானவன் கொண்டு வருகிறேன் என கிளம்பி கிளம்புகிறான். தேவதை வழிகாட்ட ஒரு நிபந்தனை விதிக்கிறது. நான் உன் பின்னால் வருவேன். நான் இடது பக்கம் திரும்பு என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும். வலது பக்கம் திரும்பு என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும். நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது. நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்க திரும்பி திரும்பி பார்க்க கூடாது என் என்கிறது. அதாவது திரும்பியே பார்க்கக்கூடாது. முதலானவன் நடந்து செல்ல தேவதை வழிகாட்டி சென்றது. திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒலி கேட்கவில்லை. என்னவாயிற்று என தன்னை அறியாமல் முதலானவன் திரும்பி பார்க்கிறான். நிபந்தனையை மீறிவிட்டான். கற்சிலையாகி விடுகிறான் விடுகிறாள் கல் சிலையாகி விடுகிறான். அடுத்து இரண்டாவன் இரண்டாவன் கிழங்கு இரண்டாவது மகன் கிளம்புகிறான். கிட்டத்தட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் வந்து விடுகிறான். திடீரென சிரிப்பு ஒலி கேட்கிறது. ஆர்வம் மிகுதியால் திரும்பி பார்க்கிறான். அவனும் சிலையாகி விடுகிறான். மூன்றாவது அடுத்து வருகிறான். மூன்றாவது மகன் வருகிறான். இவனுக்கும் இதே நிபந்தனையுடன் தேவதை முன் வருகிறது. இவனும் பின்வரும் சத்தம் நின்று போ போனாலும் முன்னே செல்கிறான். பின்னால் அலறல் சத்தம், சிரிப்பொலி இவைக்கெல்லாம் திரும்பாமல் முன்னே செல்கின்றான். வெற்றியும் பெற்று மூலிகையை கை பற்றுகிறான். பின்னால் வரும் தேவதைதான் தனது மனசு நிபந்தனை விதித்துவிட்டு செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சிகளையும் செய்யும். அதை புறக்கணிப்பதில் தான் நம் வெற்றி அடங்கியுள்ளது. எப்படி அப்படிதான் இது. அதாவது இப்படிதான் வாழ்க்கையும். வழி காட்டுறவங்களே நம்மளுக்கு சில விஷயங்களை வச்சிருவாங்க. அதான் நம்பிக்கை துரோகம். புரியுதா உங்களுக்கு? ம் நாயின் தந்திரம். நாயின் தந்திரம். ஓய்வுக்காக காட்டுக்குச் சென்றபோது தனது செல்ல நாயையும் அழைத்துப் போனான் ஒரு அரசர். அவர் வேட்டையில் மும்முரமாக இருக்க, அங்குமிங்குமாக பாய்ந்து பாய்ந்து காட்டின் வண்ணத்துப் பூச்சிகளை துரத்திக் கொண்டிருந்தது நாய். பல நிமிடங்களுக்குப் பிறகுதான் வழியை தவறிவிட்டது விட்டதை உணர்ந்தது. அப்போது சற்று தூரத்தில் புலி ஒன்று வருவதை கண்டது நாய். அது தன்னை வேட்டையாடத்தான் வருகிறது என்பதையும் உணர்ந்து தப்பிப்பது உணர்ந்தது. தப்பிப்பது எப்படி என்று எண்ணிய போது எதிரில் சில எலும்பு துண்டுகளாக எலும்பு துண்டுகளை கண்டது. சட்டென ஒரு காரியம் செய்தது அந்த நாய். புலிக்கு முதுகு காட்டிய வண்ணம் எலும்பு துண்டுகளின் முன் அமர்ந்தது. புலி அருகில் வந்தவுடன், ஆஹா, புலியின் மாமிசம் இவ்வளவு சுவை, இன்னும் ஒரு புலி கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நாக்கை சுழற்றியபடியே அதனை கேட்ட புலிக்கு பயம் வந்ததும், நல்ல வேளை இந்த மிருகத்திடமிருந்து தப்பினோம் என்று எண்ணி மெதுவாக பதுங்கி பின்வாங்கியது. இந்த சம்பவத்தை மரத்தின் மேலிருந்து கவனித்து கொண்டிருந்த குரங்கு ஒன்று நாயை காட்டி நாயை காட்டி கொடுப்பதன் மூலம் புலியிடமிருந்து தனக்கு பாதுகாப்பு தேடிக் கொள்ளலாம் என்றெண்ணி புலி சென்ற திசையை நோக்கி விரைந்தது. அதனை பார்த்த நாய் ஏதோ விவகாரம் என புரிந்து கொண்டு புரிந்து கொண்டதோடு இனி புலியிடமிருந்து ஓடி தப்ப முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்டது. குரங்கு புலியிடம் நாயின் தந்திரத்தை கூறியதும் கோபம் கொண்ட புலி, என்னுடன் வந்து அந்த நாய் என்ன பாடுபடுகிறது என்பதை பார் என்று உமி உருமிவிட்டு குரங்கினை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு நாய் ஏற்றிக்கொண்டு நாய் இருந்த இடம் நோக்கி விரைந்தது. குரங்கும் புலியும் சேர்ந்து வருவதைக் கண்ட நாய் பழைய இடத்தில் அமர்ந்தபடியே அவற்றை பார்க்காதது போல பாசாங்கு செய்து இன்னொரு புலியை கொண்டு வருவதாக சொன்ன குரங்கை இன்னும் காணோமே என்றது சத்தமாக. பின் என்ன நடந்திருக்கும் என்று சொல்ல தேவையில்லையே.
சரியான அல்ல அல்ல செம. போய் தூங்கலாம். நாய் இந்த வந்துடும், பயங்கரமாக இருக்கு. பூவா தலையை வடிப்போம். ஒரு அல்ல அல்ல. ஒரு முறை ராஜா எதிரிகளை தாக்க ஒரு இராணுவ படை ஒன்றை தயார் செய்து போருக்கு தய தயாரானார். அவர் எப்படியும் இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்துடனேயே இருந்தனர். அனைவரும் சோர்ந்து போய் நம்பிக்கையின்றி இருந்தார்கள். இதனால் அந்த ராஜா தன் படை வீரர்களுக்கு தைரியத்தை வரவழைக்க என்ன செய்யலாம் என்று ஒரு ஜென் துறவியை பார்த்து ஒரு ஜென் ஒரு ஜென் துறவியா ஒரு ஜென் துறவியை பார்த்து கேட்கச் சென்றார். அப்போது அந்த துறவி ராஜாவிடம் ஒரு யோசனையை சொன்னார். அதே போல் ராஜாவும் செய்தார். அது என்னவென்றால், அந்த ராஜா போர் செல்லும் வழியில் அவர்கள் குல தெய்வ கோயிலில் நிறுத்தி பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நாணயத்தை எடுத்து வீரர்களின் முன் காண்பித்து, நான் இப்போது இந்த நாணயத்தை சுழற்றி விடுவேன், தலை விழுந்தால் நாம் வெற்றி, தலை விழுந்தால் நாம் வெற்றி பெறுவோம், இல்லையெனில் போரில் தோற்போம் என்று துறவி சொன்னதை சொன்னார். வீரர்களிடம் நம் தலை விதியை இந்த நாணயம் நிர்ணயிக்கட்டும் என்று கூறி நாணயத்தை சுழற்றினார். அனைவரும் அதை கூர்ந்து கவனித்தனர். அப்போது தலை விழுந்தது. அதனால் அந்த வீரர்கள் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடன் சந் சந்தோஷத்துடனும் எதிரிகளை தாக்க தயாரானார்கள். யுத்தத்தில் வெற்றியும் பெற்றனர். யுத்தத்திற்கு பின் துணை மந்திரி விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடம் சொல்ல, ஆம் என்று ராஜா சொல்லி அந்த நாணயத்தின் இரு பக்கத்திலும் தலை இருப்பதை காண்பித்தார். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எத்தகைய காரியத்தையும் எளிதில் வெல்லலாம், விதியையும் மாற்றி அமைக்கலாம். இது புரியுதா உங்களுக்கு? அதான் விஷயம். அந்த மாதிரி இருக்குது. ம் என்னடாமா இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரே ஒரு கதை, மாற்றம். மாற்றம்.
ஜமீன்தாரர் ஒருவர் தனது வீட்டுக்கு இன்னொரு ஜமீன்தாரை விருந்துக்கு அழைத்திருந்தார். விருந்தாளி வரும்போது மாளிகை பளபளப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுத்தப்படுத்தி அலங்காரமாக்கும் வேலை நடந்தது. அந்த மாளிகையில் நடுநாயமாக நடுநாயமா நடுநாய அந்த மாளிகையில் நடுநாயகமாக பிரம்மாண்டமாக இருந்த பளிங்கு பளிங்குகளால் ஆன படிக்கட்டுகளை பளபள பளபளப்பாக்கும் வேலை நடந்தது. வேலை செய்பவர்கள் மேலே இருந்து துடைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த ஜமீன்தாரர் ஒருவனை பார்த்து அந்த ஜமீன்தாரர் ஒருவனை பார்த்து, ஏன் மேலே இருந்து துடைக்கிறாய், கீழே இருந்து துடைத்து கொண்டு போ போ என்றார். வேலை செய்பவர்கள் திரு திரு என முழித்தார்கள். அந்த படிக்கட்டுகளை எப்படியும் துடைக்கலாம், ஆனால் எது அதிக பலனை தரும்? கீழே இருந்து துடைத்தால் அதிகபட்சம் நான்கு படிக்கட்டுகளை துடைக்கலாம். அதற்கும் மேல் துடைக்க துடைத்த படிக்கட்டுகள் மீதே கால் வைத்து ஏற வேண்டியிருக்கும். அது மீண்டும் அழுக்காகுமே. இனி இந்த கதையில் நீதியை மட்டும் பார்ப்போம். நம் நாட்டில் மக்கள் லஞ்சம் கொடுக்க கூடாது. அவர்கள் தரமானவர்களாக இருந்தால்தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தலைவர்களும் தரமானவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் உண்மை. எனவே மக்களிடமும் தரம் வேண்டும் தான். ஆனால் அதைவிட வேகமாக மாற்றத்தை தலைவர்கள்தான் தர முடியும். எப்படி படுகட் படிக்கட்டுகளை மேலே இருந்து துடைத்தால் அது அதிக பலனை தருமோ, அதே போல் மேலே இருப்பவர்கள் சுத்தமாக இருந்தால் அது சமுதாயத்தில் வேகமாக மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு குப்பனோ ராமனோ சிகரெட் பிடிப்பதை அல்லது அவர்கள் தர தர்ம காரியங்கள் செய்வதை பார்ப்பது பார்த்து மாற்றங்கள் பின்தொடரும் வகுப்பு பின்தொடரும் வாய்ப்பு குறையும். ஆனால் அதே செயலை ஒரு தலைவரோ அல்லது நடிகரோ செய்தால் அதன் வீச்சு அதிகமாக இருக்கும். எனவே மாற்றம் இரு பக்கமும் வேண்டும். அது மேலே இருந்து ஆரம்பித்தால் தான் இன்னும் நன்றாக இருக்கும். ஆக மொத்தத்தில் அப்படியே ஸ்வைப்பு பண்ணும்போது ஒரு ஆணை பார்க்குறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வேகமாக ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதே இடத்துல பார்த்தோம்னா அங்கேயே தான் இருக்கும். ஒரே கமாண்டாக தள்ளுவோம், லைக்காக கொட்டுவோம்.
அல்லா அல்லா. ம் முடிஞ்சது கதை இத்துடன். சும்மா சின்ன ஒரு லைவ் போட்டு பார்த்தேன். நைட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். எல்லாம் அதிகமான பேர் முழிச்சிருக்காங்களா, வர்றாங்களா, பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்தேன். ம் நைட்டில் நம்ம லைவ் போடக்கூடாது. பெண்கள் தான் லைவ் போடுவாங்க அதிகமாக, வெளிநாட்டில் உள்ளவங்க. அதுக்கு உக்காந்துக்கிட்டு உட்காந்து கமெண்ட் அடிக்கிறது தான் நம்மளுக்கு வேலையே. ம் என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? அல்லா அல்லா. எதுவும் மாறும், அனைத்தும் மாற்ற மாறக்கூடியதே. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். ஓகே, அன்டில் பாய் தென். மாட்டுக்கார பசங்க, மாட்டு வண்டி பசங்க. ஓகே, நல்ல தூக்கம் அள்ளுது. அப்படியே போய் படுத்துட்டோம்னா செம்மையாக தூக்கம் வரும். நான் தூங்க போகிறேன். தண்ணி குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். என்னடா திடீர்னு ரெண்டு பேர் லைக் போடுங்க. யார் வந்துருக்கீங்க? என்ன ஆச்சரியம், திடீர்னு ரெண்டு பேர் வந்து டபக்குன்னு ஜீரோ ஓடிட்டாங்களே. லைக்லாம் போட்டுறாதீங்க, பாவம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.